எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ் இதில் வந்து முன்னேறும் விஜயலட்சுமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த வீடியோ போகிறதுக்கு முதல் முக்கிய காரணமே, இந்த லாஸ்ட் எபிசோடில் வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸ்கிட்டையும் கேட்குறாங்க, யார் ஃபைனலுக்கு வரதுக்கு தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு கேட்கும்போது பாலாஜி, ஜனனி, ரித்விகா, ஐஸ்வர்யா, யஷிகா இவங்க எல்லாராலையும் ஒரு பெயர் குறிப்பிடப்பட்டது, அதுதான் விஜயலட்சுமி. அதுக்கு எல்லாரும் சொன்ன ஒரே காரணம் என்னன்னா, இவங்க வைல்ட் கார்டில் வந்திருக்காங்க, அதனால் இவங்க வந்து வெற்றி பெறறதுக்கு தகுதி கிடையாது. இன்னொன்று வந்து இவங்க லேட்டாக தான் வீட்டுக்குள்ளே வந்திருந்தாங்க, அதனால தகுதி கிடையாது. ஆனால் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அந்த வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிறாங்க. இன்னொன்று வந்து இவங்க எனக்கு ஒரு மிகச்சிறிய இந்த சிறப்பான போட்டியாளர் அப்படிங்கிறதையும் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இதில் ஒரு படி மேலே போய் ஐஸ்வர்யா வந்து ஒரு முறை ஃபைனலிஸ்ட் சொல்கிறாங்க, இந்த 4 பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் அவங்க சொன்ன 4 பேர் ஐஸ்வர்யா, யஷிகா, ரித்விகா அண்ட் விஜி. அப்போ யஷிகா சொல்லுவாங்க, விஜி கூடயா அப்படிங்கும்பொழுது, ஆமாம் விஜி தான் எல்லா டாஸ்க்கும் சிறப்பாக பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஜனனி இப்போ பதிவு பண்ணும்போது கூட விஜயலட்சுமி ஃபைனலுக்கு வந்தால் நான் வெற்றி பெறுறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ விஜயலட்சுமி கிட்டத்தட்ட ஒரு 70 நாள் கழிச்சு தான் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. எப்படி இவங்களுடைய பயணம் இருந்துச்சு இது வரைக்கும்? இப்போ ஹவுஸ்மேட் சொல்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து ஃபைனல் போகிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஆராயிறது தான் இந்த வீடியோவின் நோக்கம். இப்போ இவங்க எப்போ வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க அப்படின்னா, இந்த super hero super villain task முடிஞ்சதுக்கு பிறகு தான் உள்ளேயே நுழையிறாங்க. அப்போ இந்த வீட்டுக்குள்ளே மகத், டேனி, சென்ட்ராயன், மும்தாஸ் நிறைய பேர் இருக்காங்க. இது அந்த நேரங்களில் தான் விஜயலட்சுமி உள்ளே நுழையிறாங்க. விஜயலட்சுமி உள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு வீட்டை விட்டு யாரெல்லாம் வெளியில் எவிக்ட் ஆகி வெளில போச்சுன்னா போனவங்கன்னு பார்த்தீங்கன்னா மகத், டேனியல், சென்ட்ராயன், மும்தாஸ் இந்த 4 பேருமே மிகப்பெரிய போட்டியாளர்கள் தான். இவங்க 4 பேருமே இவங்க வந்ததுக்கு பிறகு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. சரி, விஜயலட்சுமி இது வரைக்கும் நாமினேஷனுக்கு வந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயலட்சுமி கடந்த 2 முறையாக நாமினேஷன்லேயே இருக்காங்க. அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு முறை சென்ட்ராயன் வெளில போகும்போது இருக்கிறாங்க, அடுத்தது மும்தாஸ் வெளில போகும்போது அவங்க சேஃப் ஆகி உள்ளே இருக்காங்க. 2 முறையும் அதிகப்படியான ஓட்டில் ரெண்டாவது லிஸ்ட்டில் இருந்து சேவ் ஆகுறாங்க விஜயலட்சுமி. அப்படி இந்த விஜயலட்சுமியை இந்த ஒரு குயிக் செக்ஷனுக்குள்ள பீப்புள்ஸ் எப்படி சேவ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, விஜயலட்சுமிக்கு என்ன தனித்துவம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க டாஸ்க், இந்த டாஸ்க் பண்ணுற விஷயம் வந்து மிக சிறப்பான முறையில் பண்ணுறாங்க. அதேமாதிரி பிக் பாஸ்க்குன்னு என்ன ரூலோ அதை இவங்க மீறுறதே கிடையாது. இப்போ இவங்க எந்தெந்த டாஸ்க்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த பிக் பாஸ் 1 அவங்க உள்ளே நுழைஞ்சாங்க இல்லையா, அப்போ அந்த தட்டி விடு தட்டி விடுன்னு ஒரு டாஸ்க்கு, அதில் மிக சிறப்பான முறையில் அந்த இதை பவுலை அடுக்கிறதுக்கு தடுக்கிற இது விஷயத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அப்புறம் பலூன் டாஸ்க், பிபி 1லேருந்து எந்த கண்டஸ்டன்ஸாலையும் பலூன் அந்த அளவு ஒட்டவே முடியல. ஆனால் இவங்க மட்டும்தான் 7 பலூன் ஒட்டி அந்த பக்கத்தோட ஒரு ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஸ்நேகன் விஜயலட்சுமி அந்த பால் தூக்கி போடணும், அந்த சாக்லேட் இதுலேயும் இவங்க தான் அதிகப்படியான பாலை வந்து அந்த இதில் கரெக்டாக போட்டு வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரமிடு கட்டுற மாதிரி ஒரு டாஸ்க்கு, அது பாலாஜியோட சேர்ந்து அதுலேயும் இவங்க பங்கு பெற்ற அணி தான் வெற்றி பெறுது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட், அந்த ராமு ஸ்டோரி கதை இருக்கிற ஸ்டோரிலையும் இவங்க இருக்கிற அணி தான் வெற்றி பெறுது. அதுக்கப்புறம் ஆச்சி மசாலா ஒரு இது கொடுக்குறாங்க. அப்போ வந்து இவங்க நான்வெஜ் சமைக்கிறாங்க. அப்போவும் விஜயலட்சுமி தலைமை ஏற்றிருக்கிற அணி தான் வெற்றி பெறுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டாஸ்க்குள்ளே நுழைஞ்சதுக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் தானாகவே திட்டத்தட்ட வந்து நிற்கிது. ஏன்னா அவங்க அந்த அளவு அதை டாமினேட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து அந்த தலைவர் டாஸ்க் ஒரு முறை பந்து பொறுக்கி போடணும் இல்லையா, அதில் 158 பந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யஷிகா எடுத்திருந்தா கூட இவங்க செகண்ட் பிளேஸ் அந்த முறை வந்திருந்தாங்க. அப்போ வந்து யஷிகா வந்து அந்த பவுலை இப்படி பக்கவாட்டில் வச்சு போட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. ஆனால் விஜயலட்சுமிக்கு அந்த குற்றச்சாட்டும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லேயும் 3வது இடம் வந்தாங்க. அப்பயும் ஒரு சின்ன வித்தியாசத்தில் தான் அதை விட்டு வெளியில் வர மாதிரி அமைஞ்சுது. ரொம்ப டஃப் ஃபைட் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இப்போ இந்த டாஸ்க்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் வீட்டில் இப்போ இருக்கிறதுல 2 பேர் தான், ஒன்று யஷிகா, இன்னொன்று விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு நேமை இந்த குறுகிய காலத்திலேயே திட்டத்தட்ட கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ விஜயலட்சுமி இல்லை அப்படின்னா திட்டத்தட்ட இப்போ இருக்கிற பிக் பாஸ் வந்து ஒன் சைடாக போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா டாஸ்க்குன்னு பொறுத்த வரைக்கும் யஷிகாவை எதிர்த்து நிற்கிறதுக்கு இந்த பக்கம் யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடந்திருக்கும். இந்த லாஸ்ட் வீக் அந்த அடிச்சு பாரு அந்த பசரை வச்சு கையை எடுக்கிற டாஸ்கில் கூட விஜயலட்சுமி ஃபர்ஸ்ட் நின்று ஸ்மைலிங் ஃபேஸாக அதை எதிர்கொண்டாங்க. ஏன் இவ்வளோதான் உங்களுடைய கேப்பபிளா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி அவங்க பசர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிற அளவுக்கு அவங்க அது மிக சிறப்பான முறையில் கையாண்டு அதில் ஃபுல் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க. மற்றவங்களுக்கு 10 பாயிண்ட் குறைக்கிறதுக்கும் இவங்களுடைய பொட்டன்ஷியல் அதில் யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யஷிகா நிற்கும் போது இவங்க பல ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணும்பொழுது இதெல்லாம் புது விஷயமா இருக்குது. இவங்க ஃபுல் டாமினேஷன் எடுக்கிறாங்க. மற்றவங்களாம் இவங்க சொல்கிற விஷயத்தை கேட்குற அளவுக்கு தான் நிகழ்ச்சிகள் அமையுது. அப்போ சரி, இது இவங்களுடைய டாஸ்க் விஷயம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜயலட்சுமி எப்போ வெளியில் வராங்க அப்படின்னா சென்ட்ராயன் போய் கேட்பாரு, மும்தாஸுக்கு மட்டும் நீங்கள் தோசை ஏதாவது சுடுறதா இருந்தால் அந்த ஆலிவ் ஆயிலை பற்றி வச்சு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது அப்படி வந்து பண்ணணும் அப்படின்னா அது அவங்க இண்டிவிஜுவலாக பண்ணிக்கிட்டோம், நான் வந்து டீமுக்காக பண்ணுறது தான், வீட்டுக்காக பண்ணுற குக்கிங் தான் என்னால் பண்ண முடியும்னு முதல் முறையாக அந்த மும்தாஸ்க்கு கொடுக்குற அந்த சொபஸ்டிகேட்டடை முதல் ஆளாக தட்டி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த ஸ்ட்ரீமர் ப்ராப்ளம் வரும்பொழுதும் இவங்க பக்கம் தான் முழு நியாயமும் அதில் இருக்குது. மும்தாஸுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திக்குமுக்காடு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவை நாமினேஷன் பண்ணும்பொழுது ஐஸ்வர்யா தேவையில்லாத சில விஷயங்கள் பேசும்போது கூட அது இதே மற்ற யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கத்த விட்டுட்டு இவங்க ஒரு மாதிரி பின்னாடி ஜகாதான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இவங்க அதுக்கு கரெக்டாக என்ன பண்ணிகிட்டே இருந்தாங்க, கவுண்டர் கொடுக்குற மாதிரி அதை எதிர்த்து நின்ன மாதிரி இருக்கும்பொழுது ஐஸ்வர்யாவுக்கு வந்து இவங்களை கண்டாலே ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரையும் ஐஸ்வர்யா பயங்கரமாக ஷவுட்டிங் பண்ணிகிட்டே இருக்க மற்றவங்களாம் நின்று வேடிக்கை பார்க்குற பார்வையாளர்களாக தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லாமல் கரெக்டாக கவுண்டர் கொடுக்குற விஷயங்கள் வந்து மிக சிறப்பான முறையில் இருந்துச்சு. இது மக்களால் கவனிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த சென்ட்ராயனுக்கு அந்த ஹேர் டை அந்த பொய் பேசி இது பண்ணும்போது கூட இவங்க வந்து இதை கிளியராக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்க மேலே பாசம் இருந்ததுன்னா நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்ன விதம். அதேமாரி இந்த BB1 contestants வந்து சில விஷயங்கள் பண்ணும்போது கூட இப்போ காயத்ரி எல்லாமே சில விஷயங்கள் போன சீசனில் இருந்த தப்புகளை கூட இவங்க தான் போல்டாக சொல்கிறாங்க. மற்றவங்களாம் வந்து இது அவங்க சொன்னால் அவங்க தப்பாக எடுத்துப்பாங்களோ இது பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு டைலமா வரும்போது கூட இவங்க அந்த மனசில் பட்டதை கிளியராக எடுத்து ஒவ்வொரு முறையும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஒரு விஷயம் வந்து BB1 contestants மற்றவங்களை வந்து நீ இது செய்கிற அது பண்ணுற இது பண்ணுறேன்னு நிறைய விமர்சனங்கள் வச்ச போது கூட விஜயலட்சுமியை பற்றி யாரும் எதுவும் சொல்லவும் இல்லை, சொல்கிறதுக்கு இவங்க ஸ்பேஸ் கொடுக்கறதும் இல்லை. அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணும்பொழுது திட்டத்தட்ட மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் முன்னேறி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ ஃபைனல் இந்த வீக்லேயும் அகைன் விஜயலட்சுமி நாமினேஷனில் இருக்காங்க. இந்த வீக் 2 நாமினேஷன், 2 பேரும் எவிக்ட் ஆகி வெளியில் போகணும் அப்படிங்கும் பொழுது இப்போ இதை தாக்கு பிடிச்சாங்கன்னா இவங்க ஃபைனல் வீக் போயிடலாம். ஆனால் இப்போ நடக்க போகிற டாஸ்க்லேயும் இவங்க நிறைய பாயிண்ட்ஸ் தான் வாங்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி சென்ட்ராயன் மும்தாஸ் இருக்கும்பொழுதே விஜயலட்சுமி சேஃப் ஆகியிருக்காங்க அப்படின்னா இந்த முறையும் சேஃப் ஆகிறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் டபுள் எவிக்ஷனுங்கும் பொழுது கூட யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி, ரித்விகா, யஷிகா, ஐஸ்வர்யா. இப்போ விஜயலட்சுமி போனாங்கன்னா அந்த இதுலேருந்து இன்னொருத்தவங்க போகணும். விஜயலட்சுமி சேஃப்னா 100 நாள் இருந்தவங்கலேருந்து 2 பேர் வெளியில் போகணும். யார் அந்த 2 பேர் அப்படிங்கிற மக்கள் ஓட்டு வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி இந்த பிக் பாஸில் ஃபர்ஸ்ட்லேருந்து பாலாஜி சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்திருந்தாங்கன்னா ஷுவராக அடிச்சுட்டு போயிருப்பாங்க. பின்னாடி வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் கூட இவங்களுக்கு மக்கள் மத்தியில் ஏதோ ஒரு அட்ராக்டிவ் இருக்கிறதுனால தான் கடந்த 2 முறையும் நாமினேஷன்லேருந்து சேவ் ஆகியிருக்காங்க. இன்னும் இவங்க இந்த டாஸ்க்கெல்லாம் போல்டாக எடுத்துகிட்டு போகிறத பார்த்தா இவங்க ஃபைனல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.